வணக்கம். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு முப்பது வயசான மணமாகாத இளைஞர் அட்மிட் ஆயிருந்தார். ஒரு மேஜர் ஹார்ட் அட்டாக். நைட்டில் வந்தார். நாங்கள் உடனடியாக அவர் ஆஞ்சியோபிளாஸ்ட்லாம் பண்ணோம், மற்ற மருந்து நாங்கள் கொடுத்தோம். ஒரு ஒரு ரெக்கவர் ஆகிட்டார். அடுத்த நாள் ஐசியூவில் அவரை நான் மறுபடியும் செக்கப் பண்ணிகிட்டு இருந்தேன். அவரோட ரெக்கார்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பொதுவாக ஹார்ட் அட்டாக் வரணுமா இருந்தால் பிபி இருக்கான்னு பார்ப்போம், சுகர் இருக்கான்னு பார்ப்போம், அந்த மாதிரி ஏதாவது காரணங்கள் எழுதப்பட்டிருக்குதான்னு பார்த்தேன். எதுவுமே இல்லை இல்லை இல்லைன்னு தான் போட்டிருக்கு. நான் என்கிட்ட இருந்த சக மருத்துவர்கிட்ட சொன்னேன், இந்த வயசில் ஹார்ட் அட்டாக் வரணும்னா ஸ்மோக்கிங், அதாவது புகை பிடிக்கிறது ரொம்ப காமனான காரியம், ரீசன். இவருக்கு அதுவும் இல்லைன்னு போட்டிருக்கே அப்படின்னு அவர்கிட்ட நான் பாட்டு பேசிக்கிட்டு அப்புறம் நோயாளி எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நான் அவரை விட்டு அடுத்த டேபிளுக்கு போகிறப்போ அவரே கூப்பிட்டு, சார் நான் ஆக்சுவலாக ஸ்மோக் பண்ணுவேன் அப்படிங்கிறார். அப்படியா சார், ஏன் சார் அட்மிட் ஆகிறப்போ இல்லைன்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, அட்மிட் பண்ணுறப்போ அந்த நோட்ஸ் எழுதுகிறப்போ அம்மா அப்பா கூட இருந்தாங்க, அம்மா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரியாது, தயவு செஞ்சு அவங்ககிட்ட சொல்லாதீங்க, ஆனால் நான் ஸ்மோக் பண்ணுவேன் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டார். ஸோ சின்ன வயசில் யங் ஏஜில் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ஸ்மோக்கிங் ரொம்ப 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 ஒரு முக்கியமான காரணம். ஸோ அது ஒரு பக்கம். இப்போ நேற்று அதே மாதிரி ஒரு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசான ஒரு யங் சாப் வர்றார். அவருக்கு வந்து அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து அதுக்கு ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி ஸ்டென்ட் வச்சு ஒரு வருஷம் தான் மாத்திரை சாப்பிட்ருக்காரு. அப்புறம் உடம்பு நல்லா இருக்கணும்னு மாத்திரையை நிப்பாட்டார், புகை பிடிக்கிறதையும் கண்டினியூ பண்ணியிருக்கிறாரு. மறுபடியும் இப்போ ரெண்டாவது அட்டாக் வந்து திருநெல்வேலியில் அட்மிட் ஆகி அவசர சிகிச்சையெல்லாம் பெட் எடுத்துக்கிட்டு அப்புறம் மதுரைக்கு வந்து மற்றெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. அவர்கிட்டையும் நான் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணால் அவ்வளோ ஈஸியாக ஏற்றுக்க மாட்டேங்கிறார். சார் எத்தனையோ பேர் ஸ்மோக் பண்ணுறாங்க, ஏன் சார் நீங்கள் ஸ்மோக்கிங்னால தான் இது வந்ததுன்னு சொல்கிறீங்க, எனக்கு வேறு ஏதோ ரீசன் இருக்குது, நீங்கள் வேறு ஏதோ காரணம் கண்டுபிடிங்கன்னு எனக்கு சொல்கிறார். ஸ்மோக்கிங் அல்லது புகை பிடிக்கிறது அப்படின்னா எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, கேன்சர் வரும், ஒரு பின்னாடி கேன்சர் வந்தாலும் சாக போகிறோம், பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு கேஷுவலாக இருக்காங்க. புகை பிடிக்கணும்னா நிறைய பிரச்சனைகள் வருது. அதில் மூணு முக்கியமான பிரச்சனைகள் ஹார்ட் அட்டாக், கேன்சர், மூணாவது நுரையீரல் சம்பந்தமான ஒரு நோய் COPD அல்லது சிஓஎல்டி அப்படின்னு சொல்லுவோம், க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் லங் டிசீஸ். அந்த கேன்சர் வந்து இறக்குறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடறாங்க. அதே நமக்கு தெரியறது கிடையாது. அப்படி இந்த ரெண்டையும் தப்பிச்சாங்கன்னா அந்த COPD அந்த சிஓஎல்டி நோய் வந்ததுன்னா மூச்சு வாங்கிட்டே இருக்கும், அடிக்கடி அட்மிஷன் போட வேண்டி வரும், வீட்லேயே ஆக்சிஜன் வச்சு தான் நடமாட முடியும், வாழவும் முடியாது சாகவும் முடியாது, அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் அது. இந்த மாதிரிலாம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. மக்கள் சும்மா சிம்பிளாக சாதாரணமாக நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு பேசுவோம் இல்லையா, ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாழ்க்கையில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். பூவா தலையாக பார்க்குறதுனா ஃபிஃப்டி ஃபிஃப்டி. இந்த ஸ்மோக்கிங் சம்மந்தமான ஃபிஃப்டி ஃபிஃப்டி நான் ஒன்று சொல்கிறேன்.
இப்போ சாதாரண ஆட்கள் எப்படி இறக்குறாங்க? அவங்க வந்து வயசாகி இயற்கையாக இறப்பாங்க, இல்லை ஆக்சிடெண்ட்டில் இறப்பாங்க, இல்லை ஒரு இனம் தெரியாத நோய் ஏதாவது வந்து இறக்கலாம். அந்த மாதிரி காரணங்கள் இருக்கும் சாதாரண மக்கள் இறக்குறதுக்கு. அந்த ஸ்மோக் பண்ணுறவங்க, புகைப்பிடிக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, புகைப்பிடிப்பதனால் வரும் தீமைகளினால் தான் ஐம்பது பர்சன்ட் இறக்குறாங்க. புரியுதுங்களா? மற்றவங்களாம் இறக்குறதுக்கு நிறைய காரணங்கள் வரும். இவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஆஃப் the time அவங்க ஸ்மோக்கிங்னால தான் இறக்குறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, ஸ்மோக்கிங்னால எல்லாருக்கும் லங் கேன்சர் வரும்னு தெரிஞ்சிருக்கு. அதனால பன்னெண்டு விதமான கேன்சர் வருதுங்க. இந்த அந்த லிஸ்ட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். எங்கேருந்து ஆரம்பித்து எல்லா வரைக்கும் வரிசையாக நிறைய கேன்சர்ஸ் வந்து ஸ்மோக்கிங்னால வருது. இப்போது இந்த கேன்சர்னால் இறக்குற பேஷண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஐம்பது பர்சன்ட் பேர் ஸ்மோக்கிங் பண்ணவங்களாக இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ ஒருத்தர் வந்து பீடி சிகரெட் குடிக்கிறாருன்னா அவர் அதனாலே இறந்து போகிறதுக்கு ஐம்பது பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த மேஜர் கேன்சர்ஸ்லாம் எடுத்துட்டோம்னா அதில் ஐம்பது பர்சன்ட் பேர் ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களா இருக்காங்க. ஸோ அப்படின்னா அது கெடுதல் தானே, அது விடணும் தானே. யாருக்கு இது மெயினாக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஸ்கூல்லேயே சில பேர் ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சுறாங்க, காலேஜில் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதை முடிச்சுட்டு வேலைக்கு போகிறப்போ நிறைய பேர் பீடி சிகரெட் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே அட்வைஸ், அதில் ரெண்டு அட்வைஸ்னு எடுத்துக்கலாம். முதல் அட்வைஸ், தயவு செஞ்சு நீங்கள் பீடி சிகரெட்டை நிப்பாட்டுங்க. இல்லையா பீடி சிகரெட் கண்டினியூ பண்ணணுமா, தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணாதீங்க. நீங்கள் தனியாக இருக்கிற வரைக்கும் உங்கள் தனி மனித சுதந்திரம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதனால் பெருசாக பாதிக்கப்பட போகிறது கிடையாது. உங்களுக்கு உங்களை பற்றின எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுக்கு முழு உரிமை இருக்குது. ஸோ அதனால் ஸ்மோக்கிங் கண்டினியூ பண்ணுங்கள். சல்மான் கான் மாதிரியோ, வாஜ்பாய் மாதிரியோ, யோகி யோகி ஆதித்யநாத் மாதிரியோ கல்யாணம் பண்ணாமலே நிறைய பேர் பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க இல்லையா? நீங்களும் அந்த மாதிரி ஒன்றா வர ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்மோக்கிங் பண்ணிவிட்டு இதுவும் பண்ணலாம். இருக்க வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். உங்களால் யாருக்கும் ஒரு ஆபத்தும் கிடையாது, சொசைட்டிக்கு நல்லது தான். அப்படி இல்லை என்னால் இந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாது, நான் சாதாரணமாக எல்லார் மாதிரியும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்க போகிறீங்கன்னா ஸ்மோக்கிங் விட்டு தான் ஆகணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் தீர்மானிக்கலாம், ஆனால் அவங்க வாழ்க்கையோட நீங்கள் விளையாட முடியாது இல்லையா? ஸோ நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்க, குழந்தை பெற்றுக்க போகிறீங்கன்னா ஸ்மோக்கிங் விட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இப்போ ஒரு ஒரு கல்யாண வயசில் இருக்கிற பெண்ணாக இருக்கீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வரப்போகிற கணவர் வந்து எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் நிறைய லிஸ்ட்டு போடுவீங்க இல்லையா, நிறைய டிமாண்ட் வைப்பீங்க இல்லையா? அதில் ஒரு மேஜர் டிமாண்ட், அவருக்கு ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கக்கூடாது. நிறைய டிமாண்ட்ஸ் நம்ம வைக்க முடியும் மருத்துவம் சம்மந்தமாக. இது மெயினாக பாருங்கள். நீங்கள் வந்து உங்கள் காதலரோ இல்லை வரப்போகிற கணவரோ ஸ்மோக்கர்னு தெரிஞ்சுமே கல்யாணம் பண்ணுறீங்கன்னா கண்ணில் கருப்பு துணியை கட்டிக்கிட்டு மவுண்ட் ரோட்டில் நடக்கிற மாதிரி தான். சரியா? உங்களுக்கு லக் இருந்தால் ஏற்ற ஆப்போசிட் சைடில் போய் சேர்ந்துருவீங்க. லக் இருந்தால் இல்லை, இல்லைன்னா என்ன ஆகணும்னு சொல்லவே முடியாது. So you should be very strong. சரிங்களா? அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு பரவாயில்ல பின்னாடி வித்துரு விட்டுருவார் அப்படின்னு நினச்சிட்டு கல்யாணம் பண்ணிங்கிறதுங்க நான் சொல்கிறேன் இந்த மாதிரி தான். கண்ணில் கருப்பு துணியை கட்டிக்கிட்டு மவுண்ட் ரோட்டில் போகிற மாதிரி தான்.
நமக்கெல்லாம் தெரியும், சர்க்கரை நோயாளிக்கு, அதாவது சர்க்கரை வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும் பயம் அதிகமாகிடுது இல்லைங்களா? சப்போஸ் ஒருத்தர் சர்க்கரை நோயாளியாக இருக்கிறாருன்னா அவருக்கு நார்மல் மக்களை விட ஹார்ட் அட்டாக் வரும் பயம் ஒரு அஞ்சு மடங்கு அதிகம்னு வச்சுங்களேன். ஒருத்தர் புகை பிடிக்கிறாருன்னா அவருக்கு நார்மல் மக்களை காட்டிலும் ஹார்ட் அட்டாக் வரும் அபாயம் அஞ்சு மடங்கு அதிகமாகனு வச்சுங்களேன். இப்போ ஒருத்தர் வந்து புகையும் பிடிக்கிறார், சர்க்கரை நோயும் அவருக்கு இருக்குன்னா அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரும் அபாயம் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து மடங்கு அதிகம் இல்லை, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சி மடங்கு அதிகம். நீங்கள் வேணால் கவனிங்க, யாரெல்லாம் ஸ்மோக்கும் பண்ணுறாங்க சுகர் இருக்கோ அறுபது வயசு அறுபது வயசை தாண்டுறது கஷ்டம்ங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாராக இருந்தாங்கன்னா இந்த உண்மையை சொல்லி கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி சுகரை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஆனால் ஸ்மோக்கிங்கை விடணும். சப்போஸ் உங்கள் தெரிஞ்ச ஒருத்தர் ரெண்டு பேர் அறுபது அறுபத்தஞ்சி வயசு எழுபது வயசு ஆயிடுச்சு, அவர் ஸ்மோக்கிங்கும் பண்ணிகிட்ருக்கார், சர்க்கரை நோயாளியும் இருக்காருன்னா ஏதோ முன் ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் தான் சொல்லணும். அதர்வைஸ் வந்து ரெண்டுமே ரொம்ப ஒரு பயங்கரமான டேஞ்சர். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணுறீங்க, diabetes உம் இருக்குது அப்படின்னா நீங்கள் முன் ஜென்மத்தில் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்கன்னா அதே அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை எனக்கு இந்த முன் ஜென்மம் மறு ஜென்மம்னு நம்பிக்கை இல்லைன்னா ஸ்மோக்கிங் விட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சர்க்கரையை ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ணுவோம், ஸ்மோக்கிங் நிப்பாட்டோம்னா நீங்கள் உங்களோட ரிஸ்க்கை ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கிறீங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது, நான் ஸ்மோக்கிங்லாம் பண்ணுறதில்ல சார், ஆனால் கொஞ்சம் புகையில வாயில் வச்சுப்பேன் அப்பா அப்பா அப்படின்பாங்க. அதுவுமே தவறு. நீங்கள் புகையில எந்த ரூபத்தில் உபயோக உபயோகம் பண்ணாலும் சரி, அது வாயில் வச்சு கொதப்புனா என்ன, அல்லது மூக்குப்படியாக யூஸ் பண்ணால் என்ன, அல்லது ஹுக்கா அல்லது வேறு மாதிரி நீங்கள் எப்படி யூஸ் பண்ணால் என்ன, அதே ஆபத்து அதே அளவு ஆபத்து இருக்குது. உங்களுக்கும் அட்டாக் வரும், உங்களுக்கும் கேன்சர் வரும். ஸோ அதையும் நம்ம விட்டுறணும். இதை வந்து ஸ்மோக்லெஸ் டொபாக்கோ அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறச்ச ஸ்மோக்கிங் விடுங்க அப்படின்னு சொன்னால் என்ன சார் நீங்கள் பெருசாக சொல்கிறீங்க, என்ன பக்கத்து வீட்டுக்காரர் அவருக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆகுது, நாற்பது வருஷமாக ஸ்மோக்கிங் பண்ணிகிட்டு இருக்கார் அப்படி இந்த மாதிரி குதர்க்கமாக நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு என்ன பதில், அந்த மாதிரி மற்ற கேள்விகள் என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.